இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
ஆரம்பிக்கலாமா?
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர். இந்த தலைப்பில் இருப்பது நான்கு வார்த்தைகள். மக்கள் விரும்பும் வேட்பாளர் விஜய் என்பதுதான் தமிழ்நாடு.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஈழத்தில் போரை நிறுத்துவதற்காக காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் நடுவிலே போய் ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். கன்னி தமிழ் பேசும் இந்த தமிழ் திரு நாட்டிலே கட்சி தொடங்கிய அத்தனை பேரும் சொன்னாங்க கச்சத்தீவை மீட்டெடுப்போம். ஆனால் தாயுலம் கொண்ட தலைவனை குறித்தும் என்னுடைய தலைவர் பேசிய பிறகு வரலாற்றில் இல்லாத வகையில் ஜனாதிபதியாக போய் பார்த்தார். நானும் மாறி மாறி எல்லாருக்கும் ஓட்டு போட்டவன் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மாற்றம் வரும் மாற்றம் வரும்னு எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் மட்டும் தான் வந்தது.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாடு வந்து அமைதி மாநில அமைதி பூங்கா இல்லைன்னா இத்தனை பெண்கள் தைரியமா வெளியில போய் வேலை செய்ய முடியும்?
மேடம், இது எல்லாமே இந்த அஞ்சு வருஷத்துல தான் நடந்த மாதிரி சொல்றீங்களே.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற?
அஞ்சு வருஷத்தோட சாதனைகளை மட்டும் தான் சொல்றேன். அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டு எட்டிய இலக்குகளை மட்டும் தான் இன்னைக்கு நான் படிச்சிட்டு இருக்கேன்.
ஃபேக்டரிஸ்ல நம்பர் ஒன், ஜிஇஆர்ல நம்பர் ஒன், இதெல்லாம் நம்ம எப்பயோ எட்டிட்டோம்.
நீ சொன்னதுல ஒன்னாவது கரெக்டா இருக்காயா?
பிரச்சனைகளுக்கு நடுவுல இவ்வளவையும் சாதிச்சு காட்டியிருக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, Dravida model two point O வரணுமா வரக்கூடாது?
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
சென்னையில எத்தனை பெரிய மழை வந்தாலும் சொட்டு தண்ணீர் நிற்காது. இப்ப நான் என்ன ஜோக் சொன்னேன்னு சிரிக்கிறீங்க?
புரிஞ்சு போச்சு.
எத்தனை குழு போட்டாங்கன்னா அவங்களே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு குழுவுக்கு ஒரு குழுவுக்கு ஒரு குழுவுக்கு ஒரு குழுன்னு போட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு போன மலையில போய் பார்க்குற பம்பு செட்டு மோட்டரை போட்டு உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்குங்க நாலாயிரம் கோடி? சரி, உறிஞ்ச தண்ணியை என்ன பண்ணாங்க? இந்த பக்கம் இருந்து அதை அப்படியே எடுத்துட்டு போய் அந்த பக்கம் விட்டுட்டாங்க. மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துருச்சு.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே. அதான்
உண்மையிலேங்க, நீங்க சென்னையில பைக் ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்களாம் யோசிச்சு பாருங்க. இது சென்னை சாலைகளா செவ்வாய் கிரக சோலைகளா?
கர்ப்பிணி இந்த ரோட்ல போனா சுகப்பிரசவத்திற்கு சென்னையின் சாலைகளுக்கு வாங்க, கர்ப்பிணியா வாங்க, குழந்தைய பெத்துட்டு போங்க.
படுத்துறாயா படுத்துறா, அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
ஜெயிச்சு வாங்க விஜய், ஜெயிச்சு வரணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோம். எம்எல்ஏவா வாங்க, அதுக்கப்புறம் நான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு வந்து சொல்லுங்க. கண்டிப்பா உங்க மேல நம்பிக்கை இருந்ததுன்னா மக்கள் ஏத்துக்கிட்டு ஓட்டு போடுவாங்க.
மறக்காம ஓட்டு போட்டுருங்க.
சப்பா முடியலப்பா.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.